தற்பொழுது தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உட்பட அவரது குழுவினர் ஆறு பேர் இந்தியாவுக்கு விஜயம் செய்து இந்த எக்கியராட்சி அரசியல் ஜாப்பு தமக்கு வேண்டாம் சமஷ்டி அடிப்படையிலான கூட்டாட்சி வலுத்துவதற்கான அரசியல் ஜாப்பை அனுரகுமார் அரசாங்கம் கொண்டு வருவதற்கான அழுத்தத்தை இந்திய அரசு கொடுக்க வேண்டும் மத்திய அரசுக்கான அழுத்தத்தை தமிழக அரசு கொடுக்க வேண்டும் என்பதற்காக தமிழக முதல்வர் உட்பட எதிர்க்கட்சி தலைவர் சீமான் மற்றும் பல்வேறு அரசியல் பிரமுகர்களை தொடர்ச்சியாக சந்தித்து வருகின்றனர் இந்த நிலையில் ஸ்டாலின் உடனான சந்திப்பு இடம்பெற்ற போது அங்கு சில விடயங்கள் தொடர்பாக பேசப்பட்டதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தரப்பினரால் வெளிப்படுத்தப்பட்டது இந்த நிலையில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஒரு விடயத்தை தெரிவித்துள்ளது ஜனநாயக கட்சியினுடைய ஊடக செயலாளர் இன்றைய தினம் ஊடகவியலாளர் சந்திப்பின் ஊடாக அந்த விடயங்களை சிலவற்றை குறிப்பிட்டார் அந்த விடயங்களில் தமிழக முதல்வர் மு ஸ்டாலினுடன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உரையாடுகின்ற போது தனி தமிழீழமே தமது இறுதி இலக்கு என ஸ்டாலினிடம் தெரிவித்ததாகவும் அதனை பெற்றுக்கொள்வதற்கான ஏது நிலவுகளை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான ஒரு பேச்சுவார்த்தையை அங்கு மேற்கொண்டதாக இவர் குறிப்பிடுகிறார் கஜேந்திரகுமார் தன்னுடைய இறுதி இலக்காக தனிநாடே தன்னுடைய இறுதி இலக்காக அங்கு குறிப்பிட்டதாக ஸ்டாலினுக்கு அவ்வாறு தெரிவித்ததாக இம் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய பிரதிநிதிகள் தெரிவிக்கின்றனர் அந்த அடிப்படையில் அங்கு சில விடயங்கள் இடம்பெற்றதாகவும் அத்துடன் இந்த மீனவர்கள் இந்திய மீனவர்களுக்கும் இலங்கை தொப்பு வடகிழக்கு மீனவர்களுக்கும் பிரச்சினை என்று அவர்களுக்கிடையே முரண்பாடு காணப்படுவதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்ததாக ஆனால் அவ்வாறாக இல்லை இலங்கை மீனவர்களுக்கும் இந்திய மீனவர்களுக்கும் முரண்பாடு எதுவும் இல்லை அவர்கள் எல்லை மீறுகின்ற போதுதான் இவ்வாறான ஒரு துப்பாக்கிய நிலை ஏற்படுகிறதே தவிர இலங்கை இந்திய மீனவர்களுடைய உறவு சுமூகமாக காணப்படுகிறது கொடி உறவு தொடர்ச்சியாக இருக்கின்றது இவருடைய கையேந்திரகுமாருடைய கருத்து ஒரு பிழையான தகவலை வெளிப்படுத்துவதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ளது அது தொடர்பான ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பையும் அவர் மேற்கொண்டார் அனைவருக்கும் வணக்கம் கடந்த சில நாட்களாக வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவம் செய்கின்ற தரப்பு என்ற பீடிகையுடன் ஒரு தரப்பினர் அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைமையிலான தரப்பினர் தமிழகத்திற்கான விஜயத்தினை மேற்கொண்டு அங்கே தமிழக முதலமைச்சர் மு ஸ்டாலின் உட்பட பல்வேறு அரசியல் தரப்புகளையும் சந்தித்து வருகின்றனர் தற்போதைய சூழலிலே தமிழக தர தரப்புகளினால் தமிழக தலைமைகளினால் இவர்களால் முன்வைக்கப்படுகின்ற கோரிக்கைகள் தொடர்பில் இந்திய மத்திய அரசாங்கத்திற்கு அழுத்தத்தினை கொடுக்க முடியுமா அவ்வாறு தமிழக தலைமைகள் இந்திய மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு அழுத்தத்தை ஒரு கோரிக்கையை முன்வைத்தாலும் தற்போதைய பூகோள நிலையிலே இந்திய மத்திய அரசாங்கத்தினால் தமது வெளியுறவு கொள்கை சார்ந்த விடயங்களிலே மாற்றங்களை ஏற்படுத்த முடியுமா அதைவிட தற்போது தமிழகம் சென்றிருக்கக்கூடிய தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியினர் கடந்த காலங்களில் வெளியிட்ட கருத்துக்கள் கடந்த கால நிலைப்பாடுகள் என்பவற்றின் அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய இந்த மாற்றம் அல்லது இந்த நகர்வு என்ன அடிப்படையிலே முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பிலே மிகவும் ஆழமாக ஆராய வேண்டியது ஒரு புறம் இருக்க இன்று எங்களை பொறுத்தவரையில் இளமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையில் சில விடயங்களை அவர்களுடைய விஜயத்தின் போது வெளிப்படுத்தப்பட்ட சில விடயங்களை அவற்றின் உண்மைகளை அவை ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்களை எங்களுடைய மக்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது என்று கேள்கின்றோம் சில தினங்களுக்கு முன்னர் தமிழக முதலமைச்சர் அவர்களை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திர முகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கடற்தொழிலாளர் பிரச்சனை தொடர்பாகவும் தாங்கள் தமிழக முதலமைச்சருக்கு எடுத்துக் கூறியிருப்பதாக தெரிவித்திருந்தார் அதாவது எல்லை வாண்டி இலங்கை கடற்பரப்புக்குள் நுழைந்து சட்டவிரோதமாக நுழைந்து எங்களுடைய கடல் வளங்களை அழிக்கக்கூடிய சட்டவிரோத மீன்பிடி முறையை பயன்படுத்தி கடற்தொழிலில் ஈடுபடுவதனால் இந்திய கடற்தொழிலாளர்கள் கடற்தொழிலில் ஈடுபடுவதனால் ஏற்படக்கூடிய ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாகவும் பேசியதாக தெரிவித்திருந்தார் அந்த தொடர்பிலே பேசுகின்ற போது தாங்கள் என்னத்தை சொன்னோம் என்றால் இங்கே இலங்கை கடத்தொழிலாளர்களுக்கும் குறிப்பாக வடபகுதி தமிழ் கடத்தொழிலாளர்களுக்கும் இந்திய கடத்தொழிலாளர்களுக்கும் பாரிய பிரச்சனை ஒன்று இருக்கின்றது அது தீர்க்கப்பட வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்களாம் என்னையா பாரிய பிரச்சனை என்ன பிரச்சனை இங்கே இருக்கிறது இவர்களுடைய கதையை பார்க்கின்ற பொழுது இவர்கள் தமிழக முதல்வர் அமைச்சருக்கு சொன்னதாக சொல்லப்படுகின்ற அந்த பாரிய பிரச்சனை என்ற வார்த்தை பிரியோகத்தை பார்க்கின்ற பொழுது ஏதோ சர்வதேச கடலில் ஒன்று இருப்பது போன்றும் தமிழக கடத்தொழிலாளர்களுக்கும் எமது வடபகுதி தமிழ் கடற்கொழிலாளர்களுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய அந்த கடற்பரப்பிலே மீன்பிடி தொழிலே ஈடுபடுவது தொடர்பிலே இரண்டு தரப்பினரும் பரஸ்பரம் முரண்பட்டுக் கொள்வதாகவும் கொள்வது போன்றும் அதே தொடர்பிலே ஒரு ராஜதந்திர ரீதியான பேச்சுவார்த்தையை அல்லது இரண்டு தரப்பு கடற்பொழிலாளர்களையும் ஒரு மேசையிலே அமர வைத்து பேசி ஒரு சுமூகமான பிரச்சினைக்கான தீர்வை சுமூகமான முறையிலே எட்ட வேண்டும் என்றும் இவர்கள் சொல்வது போன்றுதான் இருக்கின்றது இல்லை அப்பட்டமான தவறு இங்கே இருப்பது பாரிய முரண்பாடு அல்ல பரஸ்பர முரண்பாடு அல்ல இரண்டு கருத்து இடையிலான பரஸ்பர முரண்பாடு அல்ல தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் சொல்லுகின்ற வார்த்தைகளை நாங்கள் தெளிவாக பயன்படுத்த வேண்டும் எங்களுடைய மக்களுடைய உணர்வுகளிலே எங்களுடைய மக்களுடைய அவலங்களிலே நாங்கள் விளையாடக்கூடாது கூடாது வெளிப்படையான பிரச்சனை இருக்கிறது இந்திய கடற்பொழிலாளர்கள் எல்லை தாண்டி இலங்கை கடற்பரப்புக்குள் சட்டவிரோதமாக நுழைந்து நான் ஏற்கனவே சொன்னது போன்று எங்களுடைய கடல் வளங்களை அழிக்கக்கூடிய எங்களுடைய கடல் பவனப்பாறைகளை அழிக்கக்கூடிய எங்களுடைய மீன் உருவாகக்கூடிய ஏது நிலைகளை இல்லாமல் செய்யக்கூடிய மீன்பிடி முறையை பயன்படுத்தி தொழிலில் ஈடுபடுகிறார்கள் இதனால் இங்கே வாழக்கூடிய எங்களுடைய கடத்தொழிலாளர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அவர்கள் தொழிலுக்கு செல்ல முடியாத நிலை காணப்படுகிறது அங்கே இருந்து வருகின்ற பாரிய இழுவை மடி படகுகள் எங்களுடைய சிறிய ரக படகுகளை எங்களுடைய கடத்தொழிலாளர்களுடைய சிறிய ரக படகுகளை இடிக்கின்றன இடித்து நொறுக்குகின்றன வலைகளை துவசம் செய்கின்றன அதனால் எங்களுடைய கடத்தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறதா தமிழக கடத்தொழிலாளர்களுக்கும் பாதிப்பு ஏற்படுகிறதா அப்படி பாதிப்பு ஏற்படுகிறது என்றால் அவர்கள் இங்கே வருகின்ற போது சட்டவிரோதமாக வருகின்ற போது இலங்கை கடற்படை கைது செய்கின்றது இலங்கையுடைய சட்டத்திற்கு அடிப்படையில் அவர்களுடைய கடல் தொழில் உபகரணங்கள் பறிமுதல் செய்யப்படுகிறது அதனால் பாதிப்பு ஏற்படுகிறதா ஐயா எங்களுடைய மக்கள் எங்களுடைய கடற்தொழிலாளர்கள் உங்களை நம்பி வாக்களித்தார்களே அந்த கடற்தொழிலாளர்கள் எதிர்கொள்கின்ற பாதிப்புகளை விடவா இது பாதிப்பு என்ன பேசுகிறீர்கள் உங்களுடைய மக்களின் நலன்களை முதலிலே புரிந்து கொள்ளுங்கள் அவர்களுடைய அவலங்களை புரிந்து கொள்ளுங்கள் அவர்களுடைய மனவேதனைகளை புரிந்து கொள்ளுங்கள் அவர்களுடைய எதிர்காலத்தை புரிந்து கொள்ளுங்கள் அவர்கள் இந்த நாட்டை விட்டு ஓடுகிறார்கள் ஓடுகிறார்கள் என்று சொல்கிறீர்கள் ஓடுவதற்கு யார் காரணம் இது போன்ற நடவடிக்கைகள் தான் இவ்வாறான அவர்கள் இங்கே வாழ வழியில்லாத ஒரு சூழலை உருவாக்கப்படுகின்ற போது அதனை நியாயப்படுத்துகின்றீர்களே அதற்கு தவறான ஒரு பொருள் உடலை கொடுக்கின்றீர்களே உங்களுடைய குறுகிய நலன்களுக்காக இவ்வாறான உங்களுடைய கருத்துக்களும் இவ்வாறான உங்களுடைய கருத்துக்களால் ஏற்படுகின்ற இங்கே வாழ முடியாத சூழலும் தான் காரணமாக இருக்கின்றது தயவு செய்து உங்களுடைய பரவணை பண்பு என்று சொல்வார்கள் காலங்காலமாக உங்களுடைய குறுகிய நலன்களுக்காகவும் உங்களுடைய சுயலாப அரசியலுக்காகவும் உங்களுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்காகவும் நீங்கள் செய்து வருகின்ற மக்களை காட்டி கொடுக்கின்ற அந்த வரலாற்று தொடர்ச்சியாக நீங்கள் இதனை செய்திருக்கிறீர்கள் தொடர்ந்து செய்யாதீர்கள் தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவருடைய பேரனார் காக்கா பொன்னம்பலம் அவர்கள் எவ்வாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுகளிலே மலையத் தமிழ் மக்களுக்கு துகம் செய்தாரோ மலைய தமிழ் மக்களை காட்டிக் கொடுத்தாரோ காக்கா பொன்னம்பலத்தினுடைய மகன் எவ்வாறு குமார் பண்டம்பலம் அவர்கள் கே ஆர் ஜெயவர்த்தனாவோடும் ஸ்ரீமா பண்ணாரோடும் தன்னுடைய உறவை பலப்படுத்திக் கொள்வதற்காக எங்களுடைய மக்களுடைய அபிலாஷைகளை காட்டிக் கொடுத்தாரோ அதே போன்றுதான் ஏன் பேரனான தற்போதைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் காக்கா பொன்னம்பலத்தினுடைய பேரனான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதிலே வெள்ளைக்கொடி வழக்கு வெள்ளைக்கொடி விவகாரத்தின் மூலம் எவ்வாறு புலிகளை காட்டி கொடுத்தாரோ புலிகளுடைய முக்கிய தலைவர்கள் அழிவதற்கு ஒவ்வொரு காரணமாக இருந்தாரோ தன்னுடைய பாதுகாப்புக்காகவும் தன்னுடைய குறுகிய அரசியலுக்காகவும் அதன் தொடர்ச்சியாகத்தான் தற்போது தமிழகத்திலே சென்று தங்களுடைய அரசியல் சுய லாபத்திற்காக குறுகிய நலன்களுக்காக எங்களுடைய கடத்தொழிலாளர்களை காட்டி கொடுத்திருக்கிறார்கள் தயவு செய்து இவ்வாறான செயற்பாடுகளை தவிருங்கள் உங்களுக்கு தமிழகத்திலே சென்றிருக்கிறீர்கள் தமிழக தலைவர்களோடு சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது என்றால் எங்களுடைய மக்களுடைய அவலங்களை வெளிப்படுத்துங்கள் இங்கே உண்மையில் என்ன நடைபெறுகிறது கடத்தலில் பிரச்சனை எவ்வாறு நடைபெறுகின்றது என்று உண்மையை சொல்லுங்கள் அந்த பகுதி கடத்தொழிலாளர்களும் நன்மை அடையவில்லை இந்த பகுதி கடத்தொழிலாளர்களும் இதனால் நன்மை அடையவில்லை ஸ்ரீலங்கா அரசாங்கத்தான் நன்மை அடைகின்றது என்று சொல்கிறீர்கள் அது ஒரு ஆனால் இந்திய விழுதை மடிப்படகுகளினால் தமிழக அரசியல் தலைமைகள் தமிழக அரசியல் தலைவர்கள் நன்மை அடைகிறார்கள் என்ற ஒரு வலுவான ஆதாரங்கள் இருப்பதும் மறுப்பதற்கில்லை தமிழகத்திலே அரசியல் செய்யக்கூடிய பலருக்கு சொந்தமான விழுதை மடிப்படகுகள் தான் இந்த எங்களுடைய கடலிலே எங்களுடைய வளங்களை நாசம் செய்கின்றன என்பதற்கான வலுவான ஆதாரங்கள் இருக்கின்றன அது உங்களுக்கு தெரியும் நீங்கள் நேர்மையானவர்களாக இருந்திருந்தால் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் எங்களுடைய மக்களுடைய அவலங்கள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதிலே இதய சுத்தியோடு அரசியல் செய்பவர்களாக இருந்தால் இந்த சந்தர்ப்பத்திலே தமிழகத்திலே நீங்கள் சந்திக்கின்ற ஒவ்வொருவரிடமும் உண்மை நிலவரத்தை சொல்லியிருக்க வேண்டும் தமிழக கடத்தலாளர்கள் தவறு இழைக்கிறார்கள் அதனை தடுத்து நிறுத்துங்கள் அவர்களும் பாவங்கள் அவர்களும் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் அவர்களுக்கு மாற்று வழியை அவர்கள் பிழைப்பதற்கான அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்காத வகையிலே மாற்றி ஏற்பாடை செய்து கொடுங்கள் அதற்கான ஒத்துழைப்பை நாங்கள் தருகிறோம் என்று நீங்கள் அந்த தலைவர்களோடு பேசியிருக்கோனும் நீங்கள் செய்யவில்லையே இதுவா உங்களுடைய மக்கள் நலச் ஏற்பாடு இதுவா உங்களுடைய மக்கள் நலன் சார்ந்த அரசியல் தயவு செய்து சிந்தியுங்கள் இதை மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் அது மட்டுமல்ல இன்னொரு அங்கே தமிழ் மக்கள் முன்னணியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் அவர்கள் அந்த ஊடக சந்திப்பில் உரையாற்றியதன் பின்னர் இவர்களுக்கான அந்த சந்திப்பை ஏற்பாடு செய்த விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் திருமாவள அவர்கள் அங்கே உரையாற்றியிருந்தார் அவர் கருத்து செல்லுகின்ற போது இவர்கள் தமிழ் மக்கள் முன்னணியினர் தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலினிடம் என்ன சொன்னார்கள் என்றால் தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியினுடைய இறுதி இலக்கு தனித்தமிழம்தான் அந்த தனித்தமிழம் என்ற இறுதி இலக்கை தனித்தமிழ் தமிழீழம் அல்லது தனித்தனி நாடு என்ற அந்த இறுதி இலக்கை அடையும் வரையிலே இங்கே ஒரு அதிகார பயிர்வு மேற்கொள்ளப்பட வேண்டும் தற்போது அன்றோ அரசாங்கமும் முயற்சிக்கின்ற புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படுமாக இருந்தால் அந்த அரசியலமைப்பிலே ஒரு சமஸ்தி அடிப்படையிலான அதிகார பகிர்வு உள்ளடக்கப்பட வேண்டும் என்பதை இந்தியா வலியுறுத்த வேண்டும் என்று தமிழக முதலமைச்சரிடம் இவர்கள் சொன்னார்களாம் அப்படி என்றால் உங்களுக்கு நிலைப்பாடு இன்னல் ஒரு தனிநாடு பற்றிய சிந்தனை தான் என்று அங்கே நீங்கள் சொல்லி இருக்கிறீர்கள் அப்படித்தானே எண்பத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே உருவாக்கப்பட்ட பதிமூன்றாவது திருத்த சட்டமன்ற அதிகார பகிர்வை அந்த அதிகார சொல்லப்பட்டிருக்கின்ற பல அதிகாரங்களை என்றும் மாகாண சபைகளுக்கு தென்னிலங்கை தர தயங்குவதற்கு அவர்கள் சொல்லுகின்ற காரணம் இந்த தமிழ் ஒரு தனிநாட்டு கோரிக்கையை முன்வைத்தவர்கள் இவர்களிடம் ஒரு சுயாட்சி அதிகாரம் உள்ள அதிகாரங்களை கொடுப்போமாக இருந்தால் அவர்கள் ஒரு தனிநாட்டை நோக்கி அதனை பயன்படுத்தி விடுவார்கள் என்று அச்சம் இருக்கின்றது என்று என்பதுதான் சொல்லப்படுகின்ற காரணம் இவ்வாறான நிலையில் நீங்கள் இவ்வாறான கருத்தை தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணி இன்னும் தனிநாட்டு கோரிக்கையோடுதான் இருக்கிறது தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியினுடைய பிரதிநிதித்துவப்படுகின்ற மக்களுடைய நிலைப்பாடு மதுவாகவே இருக்கின்றது என்ற ஒரு கருத்தை ஒரு சாமர்த்தியமற்ற ஒரு அடிமுட்டாத்திரமான கருத்தை இந்த காலச்சூழலில் வெளியிடுவார்கள் என்றால் எவ்வாறு எங்களுடைய மக்களுக்கு தென்னிலங்கை அரசாங்கத்திடமிருந்து அரசியல் தீர்வை பெற்றுக் கொள்வது ஒரு கௌரவ கௌரவமான சுயாட்சியை பெற்றுக்கொள்வது வழங்குவார்களா அல்லது அவர்களிடமிருந்து அழுத்தத்தை பிரியோகித்து வழங்க பெற்றுக் கொள்ளக்கூடிய அதிகார பலம் எங்களுக்கு இருக்கிறதா இருக்கக்கூடிய அதிகார பலத்தை எல்லாம் நாங்கள் இழந்தளவா இருக்கின்றோம் எங்களுடைய ஆயுத பலம் இருக்கின்றதா அடித்து பெறுவதற்கு அதனையும் ஒரு தீர்க்க தரிசனமற்ற முறையிலே கையாண்டு நாசமாக்கி விட்டளவா இருக்கின்றோம் இவ்வாறான சூழலிலே நீங்கள் இவ்வாறு பேசுவது என்ன நோக்கத்திற்காக எங்களுடைய மக்களுக்கு எந்த விதமான அரசியல் தீர்வும் கிடைக்கக்கூடாது எங்களுடைய மக்கள் தொடர்ந்து அவலங்களுக்குள் வாழ வேண்டும் அதை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்த வேண்டும் என்பதுதான் உங்களுடைய இலக்க தயவு செய்து நாங்கள் எங்களுடைய இடிப்பை இழந்து கொண்டிருக்கின்றோம் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் என்பது அன்பாக சூறையாடப்பட்டு எங்களுடைய இனப்பரம்பல் குறைந்து கொண்டிருக்கிறது இன வீராசாரம் போகிற போக்கிலே நாங்கள் நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை இளத்தமிழர்களுடைய இனப்பரம்பல் யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள் குறுகிய அரசியல் நலன்களுக்காக எங்களுடைய இடிப்பை எங்களுடைய மக்களுடைய எதிர்காலத்தை தயவு செய்து நாசமாக்காதீர்கள் என்ற கோரிக்கையை இந்த இடத்திலே வினயமாக முன்வைப்பதோடு இது தொடர்பில் எங்களுடைய மக்கள் அறுவை சார்ந்து சிந்திக்க வேண்டும் இவ்வாறான உணர்ச்சியூட்டல்களுக்கும் உணர்வுகரமான கருத்துக்களை உள்வாங்கி எங்களை நாமே அளித்துக் கொள்ளக்கூடாது என்ற ஒரு வேண்டுகோளை இந்த சந்தர்ப்பத்திலே வெளியிட்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்து இது தொடர்பிலே கடந்த வாரம் நாங்கள் ஜால்பு துணை தூதர் ஆலயத்திலே துணை தூதரவர்களை சந்தித்து எங்களுடைய ஆதங்கத்தினை எங்களுடைய மன வருத்தத்தினை இருந்தோம் இந்த தூதர் ஆலயம் என்பது யாழ்ப்பாண மக்களை பொறுத்தவரையிலே அல்ல வடக்கு மக்களை பொறுத்தவரையிலே பாரிய பங்களிப்பை செய்து வருகின்ற ஒரு சூழலிலே அதை நீக்க சொல்வது என்பது ஒரு அரசியல் முதிர்ச்சியற்ற ஒரு கருத்தாகவே நாங்கள் பார்க்கின்றோம் அது ஒரு ஒரு சிலருடைய திட்டமிட்ட செயற்பாடு என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன இது தொடர்பிலே மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் இந்த நிலையில மன்னதிவு வழக்கு முன்னெடுக்கிறதுக்கான சாட்சியங்கள் போதாதுன்னு சொல்லி நீதிமன்றத்தில் கூறப்பட்டிருக்கிறது ஆனா பலதரப்பட்ட ஆக்கள் ஊடகங்கள்லயே தாங்களோட சாட்சி இருக்குன்னு சொல்லி கூறியிருக்கிறார்கள் நிச்சயமாக இது தொடர்பிலே நாங்கள் ஆரம்பத்திலிருந்து மிகவும் வெளிப்படை தன்மையோடு கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றோம் மண்டதீப புதைகுழி அல்ல எங்கெங்கெல்லாம் புதைகுழிகள் இருக்கு என்று சொல்லப்படுகின்றனவோ அவை அனைத்தும் தோண்டப்பட வேண்டும் அப்படி தொடர்பான விசாரணைகள் வெளிப்படை தன்மையுடன் முன்னெடுக்கப்பட்டு அந்த புதைவொலிகளோடு சம்பந்தப்பட்டவர்கள் யார் யார் என்பது வெளிக்கொணரப்பட வேண்டும் இவ்வாறான புதைவொழிகள் சரியான முறையிலே விசாரணைகள் முன்னெடுக்கப்படாமல் உரிய சம்பந்தப்பட்டவர்கள் அடையாளம் காணப்படாமல் இருப்பதனால் பாதிக்கப்படுகின்ற ஒரு சிறப்பாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியும் இருக்கின்றது இந்த பின்னணியிலேதான் மண்டதீவை எடுத்துக்கொண்டீர்களாக இருந்தால் அண்மையிலே மண்ட தீவு படுகொலை இடம்பெற்ற ஆண்டு நினைவு சிலரினால் அனுஷ்டிக்கப்பட்டிருந்தது அதனைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு பலரும் கருத்து தெரிவித்திருந்தார்கள் உதாரணமாக இளமக்கள் ஜனநாயக கட்சியுடன் கடந்த காலங்களிலே இணைந்து தன்னை அறிமுகப்படுத்தி இருந்த சதா பொன்னையா என்பவர் கூட தான் அந்த இடத்திற்கு சென்றதாகவும் அது தொடர்பான தகவல்கள் தனக்கு தெரியும் எனவும் வெளிப்படுத்தியிருந்தார் அதேபோன்று சிரேஷ்ட விதி உதவியாளர் அவர்களும் அந்த மண்டதி விவகாரம் தொடர்பிலும் அந்த இடத்திலே தான் இருந்தது போன்றும் அங்கே இறுதி நேரத்திலே சிக்கிய புலிகள் சுமார் ஐம்பது பேர் வரையிலே கொலை செய்யப்பட்டிருக்கலாம் போன்ற கருத்துக்களை வெளியிட்டிருந்தார் ஆகவே அவர்களுடைய கருத்துக்கள் அந்த இடத்தில் அவர் இறுதியில் என்ன நடந்தது அந்த காலச்சூழலில் என்ன நடந்தது என்பதை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள் என்பதை புலப்படுத்துகின்றது எனவே நீதிமன்ற ச நீதிமன்றத்தை பொறுத்தவரையிலே சாட்சியங்கள் இவ்வாறு இருக்கின்ற சூழலே அவர்களை அணுகி அவர்களிடமிருந்து சாட்சியங்களை பெற்று மண்டதீவிலே புதைகுழி ஒன்று இருக்குமாக இருந்தால் மண்டதீவிலே மண்டதீவிலே புதைகுழி ஒன்று இருக்குமாக இருந்தால் அது தொடர்பிலே உரிய விசாரணைகள் முன்னெடுத்து உண்மையான குற்றவாளிகளை அல்லது அதனோடு சம்பந்தப்பட்டவர்களை வெளிப்படுத்த வேண்டும் என்பதிலே நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் எமது தரப்பில் அதற்கான பூரண ஒத்துழைப்பை வழங்க வந்து தயாராக இருக்கின்றோம் பெரியா சக்தி என்று சொல்லி புதிய திட்டம் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கு

ஒரு குறுகிய நலன்களோடு விடயங்கள் கையாளப்படுவதும் அரசு அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டுகள் ஏற்படும் வகையில் அவர்களுக்கு அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது நான் நினைக்கின்றேன் இது தொடர்பிலே தற்போது மத்திய ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய ஜனாதிபதி திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் அல்ல உயர்மட்டத்தினர் கவனம் செலுத்தி உரிய விசாரணைகளை மேற்கொள்வார்கள் மேற்கொள்ள வேண்டும் என்ற விடயத்தை நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே வலியுறுத்தி கொள்ள